கலைஞர் என்ன செய்து விட்டார் என்று பேசுகிற சீமான் தம்பிமார்களே, ஒரு மாபெரும் சக்தி உள்ள தலைவர் இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை நினைத்து பாருங்கள், பட்டியல் போட்டாரே, அவரை பற்றி பேசுகிறோமா, அவரை பற்றி பேசுகிறோமா, அவரை பற்றி பேசுகிறோமா? 100 ஆண்டு அல்ல, 1000 ஆண்டானாலும் தமிழகத்தில் பேசப்படுகிற சக்தி டாக்டர் கலைஞர் என்று மாபெரும் சக்தி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அவருக்கு இருக்கிற ஆற்றல், அவருக்கு இருக்கிற நுண்பா நுழைபலம் வேறு யாருக்கு உண்டு நினைத்து பார்க்க முடியுமா? காரணம், பேசி பேசி வளர்ந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், எழுதி எழுதி வளர்ந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், அறிவு சக்தி படைத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், அறிவுசார் கூட்டம் அகில இந்தியாவில் ஒன்று உண்டு என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் என்று வடநாட்டுக்காரன் பார்க்கிற காரணத்தால் இன்றைக்கு திராவிட இயக்கத்தை கொச்சைப்படுத்துகிறான். தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால், சிபி சிற்றரசு, சிபி சிற்றரசு என்ற பேச்சாளர் என்னுடைய அருமை தங்கோரி பேசினாரே, சிபி சிற்றரசு, அவர் கூட்டங்களில் பேசுவாராம். மறுநாள் மாற்று முகாம் கூட்டம் போட்டு கேட்பார்களாம், சிபி சிற்றரசு, சிபி சிற்றரசு என்று சொல்லுகிறீர்களே, அவர் எந்த நாட்டுக்கு சிற்றரசு? திமுகவை கிண்டலாய் கேலியாய் நக்கலாய் பேசுவார்களாம். மறுநாள் நம் தோழர்கள் கூட்டம் போட்டு சிபி சிற்றரசு, சிபி சிற்றரசு என்று சொல்லுகிறீரே, அவர் எந்த நாட்டுக்கு சிற்றரசு என்று கேட்ட அறிவி ஜீவிகளே, ராஜாஜியை நீங்கள் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி, சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி என்று சொல்லுகிறீர்களே, அந்த ராஜாஜி எந்த நாட்டுக்கு சக்கரவர்த்தியோ அந்த நாட்டுக்கு பக்கத்து நாட்டு சிற்றரசு எங்கள் சிபி சிற்றரசு. பேசி பேசி வளர்ந்த கட்சி, பேசி பேசி வளர்ந்த கட்சி. கலைஞர் சிறையில் இருந்து விட்டு சட்டமன்றம் போகிறார். அன்பு சகோதரி சட்டமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அனந்தநாயகி, என்ன கலைஞரே, மாமியா வீடு எப்படி இருந்தது? நேருக்கு நேராக அசாத்தியம் அடைத்த கலைஞர் சொன்னார், உங்க அம்மா வீடு எனக்கு சௌரியமாக இருந்தது. அந்த ஆற்றல், அறிவு, நுண்பான் நுழைபலம் வேற எந்த தலைவனுக்கு வரும்? அதை உருவாக்கியது யார்? பெரியார் பேசிக்கொண்டே இருக்கிறார். எழுதி கொடுக்கிற சீட்டுகளுக்கு பதில் சொல்லுகிற பழக்கம் அப்பொழுது உண்டு. அண்ணா அப்படிதான், கலைஞர் அப்படிதான், பேராசிரியர் அப்படிதான், நாவலர் அப்படிதான், பெரியாரும் அப்படிதான். பேசிக்கொண்டே இருக்கிறார். துண்டு சீட்டு வருகிறது. பொது உடைமை பற்றி பேசுகிற பெரியாரே, உனது மனைவியை பொது உடைமையாக்குவாயா? யாரோ ஒரு தோழர் என் மனைவியை பொது உடைமையாக்க கேட்கிறார். இதோ 100 அடிக்கு அப்பால் புத்தகம் வித்து கொண்டிருக்கிறார், வந்தால் கூப்பிட்டுட்டு போ, இல்லை என்றால் கொடுக்கிறதா வாங்கிக்கிட்டு போ. இது பெரியார். பேசி முடித்தவன் இன்னொரு துண்டு சீட்டு வருகிறது. அவன் என்ன நினைத்தான் என்றால், துண்டு சீட்டை பெரியார் அப்படியே படிப்பார், அதன் மூலம் அவரை கொச்சப்படுத்த வேண்டும், அவரை சங்கடப்படுத்த வேண்டும் என்று ஒரு துண்டு சீட்டு வருகிறது. அந்த துண்டு சீட்டில் நான் ஒரு முட்டாள், அதுதான் எழுதியிருக்கிற வாசகம். அறிவுஜீவி பெரியார் வாங்கி பறித்து விட்டு நான் ஒரு முட்டாள் என்று அவர் வாயால் சொல்லுவார், அதை கேட்டு நாம் நக்கல் செய்ய வேண்டும் என்று அவன் எதிர்பார்ப்பு. ஆனால் பெரியார் அந்த துண்டு சீட்டை வாங்கி கையில் வைத்துக் கொண்டு, யாரோ ஒரு தோழர் கேள்வியை எழுதாமல் தன் பெயரை மட்டும் எழுதியிருக்கிறார், அவர் வந்து மேடையில் கேள்வி கேட்கலாம்.
அறிவு கூடாரம் ஐயா திராவிட முன்னேற்ற கழகம், அறிவு சக்தி படைத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். எனவேதான் வீழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் எழுகிறது என்று சொன்னால் எங்களை உருவாக்கிய ஐயாவும் அண்ணாவும் கலைஞரும் தளபதியும் எங்களை அறிவு பாதையில் கொண்டு செல்கிறார்கள். எங்களை வீழ்த்துவதற்கு யார்? எப்பேற்பட்ட துரோகம் இயக்கத்திற்கு. இந்த அமர்ந்திருக்கிறார் என்ன தாமோ அன்பரசன், இன்றைக்கு மாவட்ட செயலாளர், மந்திரி, ஒன்றுபட்ட மாவட்டத்தை கட்டி ஆளுகிறார், பிரித்தி ஆளுகிறார். ஆனாலும் கூட தளபதி மு க ஸ்டாலின் சொன்னார், நான் நல்லது சொல்லுகிறானா கெட்டது செய்கிறேனா, இது நன்மையா தீமையா என்று கணக்கு பார்க்காமல் இதை செய்யென்றால் கண்ணை மூடிக்கொண்டு செய்கிற ஒரு தொண்டன் தலைவன் தாமோ அன்பரசு என்று தளபதி பாராட்டினார் என்று சொன்னால் உழைத்த உழைப்பின் அடையாளம். எனவே ஒரு ஒப்பற்ற சக்தி இன்றைக்கு நூற்றாண்டு விழா. அதிலும் எளியவனுக்கு தந்திருக்கிற தலைப்பு கலைஞரும் தளபதியும், அருமை சகோதரிக்கு பெரியாரும் தளபதியும், பெரியாரும் அண்ணாவும், அருமை சகோதரர் மருத்துவருக்கு தமிழ்நாடும் கலைஞரும். ஆக பின்னி பிணைந்து கிடக்கிற தலைப்பு கலைஞரும் தளபதியும் என்று பார்க்கிற போதுதான் 14 வயதில் தமிழ் கொடியை கையில் பிடித்து வீதிக்கு வந்து எப்பக்கம் புகுந்துவிடும் இந்தியா அது எத்துணை பட்டாளம் குட்டி வரும் கலைஞரின் வரலாறு. 1000 ஆண்டு கழியட்டும், 2000 ஆண்டு கழியட்டும், நம்ம ஏற்றுக்கொள்ளுபவனோ மறுக்கக்கூடியவனோ கலைஞரின் வரலாற்றை எவன் எழுத நினைத்தாலும் 14 வயதில் தமிழ் கொடியை கையில் பிடித்தவர் டாக்டர் கலைஞர் என்ற வரலாற்றை எந்த கொம்பனாலும் என்றைக்கும் மறைக்க முடியாது. 14 வயது தமிழ்நாடு மாணவர் மன்றம் துவக்குகிறார். பாவேந்தர் பாரதிதாசனுக்கு கடிதம் எழுதுகிறார் கலைஞர் திருவாரூரிலிருந்து. பாவேந்தர் அவர்களே, பாரதிதாசன் அவர்களே, தமிழ்நாடு மாணவர் மன்ற அமைப்பை உருவாக்கி இருக்கிறேன், 2ஆம் ஆண்டு துவக்க விழா, நீங்கள் வர வேண்டும். பாவேந்தரால் வர இயலவில்லை, வர இயலவில்லை என்பதை கவிதையில் எழுதி அனுப்புகிறார் கலைஞருக்கு. கிளம்பிற்றுகான் தமிழ்ச்சிங்க கூட்டம், அது கிழித்தெறிய தேடுதுகான் பகை கூட்டத்தை. அன்பு தோழர்களே, கலைஞர் என்ன செய்து விட்டார் என்று பேசுகிற சீமான் தம்பிமார்களே, பாவேந்தர் பாரதிதாசன் என் தலைவனுக்கு எழுதிய வரி கிளம்பிற்றுகான் தமிழ்ச்சிங்க கூட்டம். இது 14 வயது. 13 வயது தளபதி கோபாலபுரம் இளைஞர் மன்றம் அண்ணாவிடம் செல்கிறார். நான் இளைஞர் மன்றத்தை கோபாலபுரத்தில் துவக்கி இருக்கிறேன். என்னுடைய அருமை சகோதரர் மருத்துவர் சொன்னதை போல ஒரு முடிதிருத்தும் நிலையத்தில் அந்த இளைஞர் மன்றத்தை ஆரம்பிக்கிறேன், நீங்கள் தேதி தர வேண்டும். அண்ணா பார்க்கிறார், கலைஞரின் மகனாக தளபதி வருகிறார். தோளை தட்டி கொடுத்து நன்றாக படி, முழாண்டு பரீட்சை எப்பொழுது என்கிறார். அவர் ஏப்ரல் மாதம் என்கிறார், மே மாதம் வா என்கிறார். திரும்பி வந்து விடுகிறார். மே மாதம் போய் கேட்கிறார், தேர்வு முடிவு எப்போது என்கிறார். இன்னும் 10 தினங்கள் என்கிறார். பாஸ் ஆகிவிட்டு வா என்கிறார். திரும்பி வருகிறார். மீண்டும் போகிறார், பாஸ் ஆகிவிட்டேன் என்று. 3 முறை தேடி வந்ததற்கு பிறகு தேதி கேட்டு வந்த தளபதியை தட்டி கொடுத்து விட்டு அண்ணா சொன்னாராம், தேதி தருகிறேன், ஆனால் உங்க அப்பனுக்கு இருக்கிற அதே பிடிவாதம் உனக்கும் இருக்கிறது, எதிர்காலத்தில் நீ தலைவனாக வருவாய். 13 வயது.
14 வயது அவர், 13 வயது இவர், இந்த இருவரும் பின்னி பிணைந்து எடுக்கிற ஒரு பேரியக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. கலைஞர் நடித்தார், பேசினார், எழுதினார். அதே பாணியில் தான் நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி நடித்தார், பேசினார், எழுதுகிறார், எழுதி கொண்டே இருக்கிறார். தம்பிக்கு கடிதம் திருவிக்கா, தோழர்களே பெரியார், தம்பிகளே அண்ணா, உடன்பிறப்பே கலைஞர், உங்களில் ஒருவன் என்று தளபதி மு.க. ஸ்டாலின் நம்மை இணைக்கிறாரே. இதுதான் கலைஞரை தொடர்ந்து நம்முடைய தலைவர் தளபதி என்பதற்கான அடையாளம். இன்னும் சொல்ல வேண்டுமானால் மாநில உரிமையை கட்டி காப்பதில் எனக்கு அருமை சகோதரர் இங்கு தெளிவாக சொன்னார், மாநில உரிமையை கட்டி காப்பதில் கலைஞருக்கு நிகரான தலைவர் அவர்தான். அவரை வெல்லுவதற்கு யாரும் இல்லை, அவரை வெற்றி காணுவதற்குரிய சக்தி இல்லை. ஒரு மாநில முதலமைச்சராய் டெல்லி போகிறார், நிதியமைச்சராய் மொரார்ஜி தேசாய். வடநாட்டுக்காரர்களுக்கு தமிழ்நாடு என்றால் பிடிக்காது, இன்றும் சரி, நேற்றும் சரி, நாளையும் சரி. பார்க்கப்படாத கோபம், வெறுப்பு. நேற்றைக்கு முளைத்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்துவிட்டது என்ற சங்கடம். கலைஞர் முதலமைச்சர், மொரார்ஜி தேசாய் நிதியமைச்சர், எங்கள் மாநிலத்திற்கு இது இது தேவை என்று பட்டியல் தருகிறார். கோபத்தோடு வெறுப்போடு மொரார்ஜி தேசாய் சொன்னாராம், இவ்வளவு தொகை கேட்கிறீர்களே, இங்கு என்ன பணங்காய்க்கும் மரமாய் இருக்கிறது மத்திய அரசில் என்று மொரார்ஜி தேசாய் சொன்னாராம். முதலமைச்சர் கலைஞர் அடுத்த வினாடி சொன்னாராம், பணங்காய்க்கிற மரம் என்று ஒன்று இல்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும், அது உங்கள் வீட்டில் இல்லை என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். நான் கொடுக்கிற பணத்தில் பங்கு கேட்டு வந்திருக்கிறேன் தவிர உன்னிடம் பிச்சை கேட்கவில்லை என்று முதல் சந்திப்பிலேயே அந்த கோபத்தோடு மாநில உரிமையை கட்டி காத்த தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர். அவர்தான் அடையாளம் நாட்டிற்கு, அவர்தான் அடையாளம் அரசியலுக்கு, அவர்தான் அடையாளம் இலக்கியத்திற்கு, அவர்தான் அடையாளம் மாநில சுயாட்சிக்கும் மாநில உரிமைக்கும். இந்திரா காந்தி அம்மையார் டெல்லியிலே பிரதமர். இன்றைக்கு ஆயிரம் பேசுகிறீர்களே, திமுக தவறிவிட்டது, வாய்மூடி கிடக்கிறது, மண்டியிட்டு கிடக்கிறது மடையர்களே. கலைஞர் முதலமைச்சர், இந்திரா காந்தி இந்திய நாட்டின் பிரதமர், 144 நாட்டுக்கு தலைவி, அணிசேரா நாட்டுக்கு தலைவி, உருவத்தில் ஆண் உள்ளத்தில் ஆணாக பெண்ணாக வாழ்ந்த தலைவி, இரும்பு பெண்மணி, பாகிஸ்தான் யுத்தத்தை பார்த்தவர், பங்களாதேஷ் யுத்தத்தை வெற்றி கண்டவர், மிடுக்கு நடையோடு இருப்பார். அந்த இந்திரா காந்தி அம்மையாரை அவருடைய இல்லத்தில் கலைஞர் சந்திக்கிறார். சந்தித்து விட்டு சொன்னார், ஆகஸ்ட் 15 ஜனவரி 26 தேசிய கொடியை நீங்கள் ஏற்றுவதை போல் நீங்கள் ஏற்றுகிற அதே நாளில் அந்தந்த மாநில முதலமைச்சர் அந்தந்த மாநிலத்தில் கொடியேற்ற வேண்டும். அது மாநில முதலமைச்சருக்கான உரிமை. டீ சாப்பிட்டுக் கொண்டிருந்த இந்திரா காந்தி அம்மையார் அந்த தேநீர் கோப்பையை கீழே வைத்து விட்டு கோபத்தோடு சொன்னாராம், மிஸ்டர் கலைஞர், டெல்லி எனது கோட்டை, அடுத்த வினாடி கலைஞர் சொன்னார், டெல்லி உனது கோட்டை என்றால் சென்னை எனது கோட்டை, நான் தேசிய கொடியை ஏற்றுவேன், ஏற்றுவேன், ஏற்றுவேன் சொன்னார். ஏற்றினாரா இல்லையா? மாநில உரிமையை பெற்றாரா இல்லையா? இன்னைக்கு Modi யை வைத்துக் கொண்டு லட்சக்கணக்கான மக்களை வைத்துக் கொண்டு இதே நேரு ஸ்டேடியத்தில் பாரதிய ஜனதா கும்பலை கூட இருந்த நேரத்தில் கூட மிஸ்டர் Modi நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல் என்று முதுகெலும்போடு ஒரு முதலமைச்சர் கேட்டார் என்றால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி தவிர வேறு யார்? பேசுகிற உரிமையை பெற்றோம், கொடியேற்றுகிற உரிமையை பெற்றோம். கலைஞர் ஆட்சி கட்டிலிருந்து இறங்குகிறார், எம்ஜிஆர் முதலமைச்சர். தேசிய கொடி ஏற்றுகிற நேரம், கையிலே தேசிய கொடி, வலப்பக்கத்தில் SCS RMV போன்ற மூத்த தலைவர்கள் கொடியேற்றுகிற நேரத்தில் தேசிய கொடி கையில் வாங்கி கொண்டு ஆளானப்பட்ட எம்ஜிஆர் சொன்னாராம், என்னதான் அரசியல் களத்தில் கலைஞரை நான் வென்றிருந்தாலும் தேர்தலிலே இந்த தேசிய கொடியை நானும் ஏற்றுவதற்கு எனக்கு உரிமையை பெற்று தந்த நமது தலைவர் டாக்டர் கலைஞருக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஆளானப்பட்ட எம்ஜிஆர், ஆளானப்பட்ட எம்ஜிஆர். பெருந்தலைவர் காமராஜரை பற்றி அருமை அண்ணன் மருத்துவர் இங்கே சொன்னார், பள்ளிகளை துவக்கினார், உயர்கல்விக்கு நாம் துவக்கியது அவர். கிலோமீட்டர் தூரத்தில் பள்ளிக்கூடத்தை அதிகரித்தோம். இன்றைக்கு 2030 மேல் படிப்புக்கு மேல் கல்விக்கு 50% தொடுவோம் Modi சர்க்கார் சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய தலைவர், நம்முடைய தளபதி 52% மேல் கல்வியில் தமிழ்நாடு பெற்றிருக்கிறது என்று சொன்னால் தலைவர் கலைஞரும் அண்ணாவும் திராவிடமும் இந்த நாட்டுக்கு செய்த சாதனை. கல்லூரி வயதுடைய இருவர் இருந்தால் ஒருவன் தமிழகத்தில் மேல் படிப்பு. ஆச்சரியம் இல்லையா? இதற்கு எப்படி நடந்தது? இது எப்படி முடிந்தது? தயவு செய்து எண்ணி பார்த்திட வேண்டும். எனவே மாநில உரிமைகளை வென்றெடுப்பதில், மக்கள் மத்தியில் ஆட்சி செலுத்துவதில், ஆளுநருக்கு உரிமையை பெற்றுத் தருவதில், இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் மத்தியிலே நிதி கமிஷன் உண்டு, மத்திய நிதிக்குழு என்று சொல்லுவோம். எப்பொழுது மொரார்ஜி தேசாய் போன்றவர்கள் டெல்லியிலே இருப்பவர்கள் தமிழகத்தை வஞ்சித்தார்களோ, அடுத்த வினாடி இந்தியாவில் முதன் முதலில் மாநில திட்ட கமிஷன் என்பதை அமைத்த ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். நீ இந்தியாவில் திட்டக்குழு என்றால் எனது மாநிலத்தில் திட்ட கமிஷன், அதற்கான உரிமை, அதற்கான பொறுப்பு, அதற்கான சிரமையை நாம் பெற்றிருக்கிறோம். அதனால் தான் ஆளுநர் என்பது நமக்கு தேவையில்லை. இது அண்ணா காலத்திலிருந்து சொல்லுகிற வாசகம். ஆட்டுக்கு எப்படி தாடி தேவையில்லையோ நாட்டுக்கு கவர்னர் தேவையில்லை. மரபுபடி வந்தால் மதிக்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம், அது வேறு. ஆனால் அதே ஆளுநர் இப்பொழுது இருக்கிறாரே தமிழகத்தின் ஆளுநர், நினைத்து பாருங்கள், எந்த ஒரு மாநில முதலமைச்சரும் செய்ய முடியாத, செய்ய இயலாததை சட்டமன்றத்தில் இருக்கிற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருக்கும் மாண்புமிகு அமைச்சருக்கும் தெரியும், சட்டமன்றத்தில் ஆளுநர் வந்து அரசாங்கம் கொடுக்கிற அந்த படிப்பை, பேச்சை, அந்த அறிவிப்பை வெளியிடாமல் அண்ணா பெயரை தவிர்க்கிறார், பெரியார் பெயரை தவிர்க்கிறார், அம்பேத்கர் பெயரை சொல்ல முடியாது என மாறுகிறார், புதியதாக சேர்த்துக் கொள்கிறார், பழையதை கழிக்கிறார், செம்மொழி என்று சொல்ல மாட்டேன் என்கிறார், தமிழ்நாடு என்ற வாசகம் வராது என்கிறார். இதையெல்லாம் மாறி மாறி படிப்பதை பார்த்துவிட்ட நம்முடைய முதலமைச்சர் துடிதுடித்து போனார். கொடுத்ததை படிப்பதுதான் ஆளுநர் வேலை, இவன் தன்னை திணிக்க பார்க்கிறான், இதுதான் RSS. எண்ணி பார்த்த நம்முடைய தலைவர் முதலமைச்சர் பின்னிருக்கில் இருக்கிறோம், அருகிலே சட்டமன்ற உறுப்பினர்கள் கையை நீட்டுகிறார், உதவியாளர் காகிதம் தருகிறார், எழுதுகிறார், 2 நிமிடத்தில் எழுதி முடிக்கிறார், ஆளுநர் படித்து உட்கார்கிறார். அடுத்த வினாடி நம் முதல்வர் எழுதுகிறார். எழுந்து சொன்னார், நாங்கள் குடித்த அவை குறிப்பில் உள்ள பேச்சுகளை தான் கவர்னர் படித்திருக்க வேண்டும், மாறாக அவர் விருப்பத்துக்கு ஏற்றபடி படித்த காரணத்தால் ஆளுநர் உரையை அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று முதன் முதலில் சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு பேச்சை தூக்கி எறிந்தார். தூக்கி எறிந்தார். அந்த துணிச்சல் வேறு யாருக்காவது உண்டா? எப்படி கலைஞர் போர்க்குணமோ அந்த போர்க்குணத்தில் கடுகளவும் குறையில்லாத ஒரு தலைவர். இன்னும் சொல்ல வேண்டிய நான் பல கூட்டங்களில் சொல்லுவது உண்டு, கலைஞரை போல் 7 கலைஞர் உருவத்தில் இருக்கிற ஒரே தலைவர் நம் தலைவர் தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் என்ற கம்பீர தலைவர். அவருக்கு நிகராக யார்? இன்றைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நடந்த விவாதங்கள், அகில இந்தியாவில் மத்திய அரசு இருக்க, ஒன்றிய அரசு இருக்கிற நரேந்திர Modi மத்திய நிதி பட்ஜெட்டில் ஒரு கடுகளவு பைசா கூட ஒதுக்கவில்லை. தளபதி உச்சகோபத்தில் சொன்னார், தமிழ்நாடு என்றும் வரவில்லை, தமிழ்நாட்டுக்கு நிதியும் வரவில்லை சொல்லிவிட்டு பொதுமக்கள் சார்பாக, மக்கள் சார்பாக பிரதமர் கூட்டியிருக்கிற அந்த நிதி ஆயோக் கூட்டத்தை, வளர்ச்சி கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன் என்று துணிச்சலோடு சொன்ன முதலமைச்சர். சொன்னதோடு மட்டுமல்ல, அவர் சொன்னதற்கு பிறகு இந்தியாவில் 10 மாநில முதலமைச்சர்கள் தளபதியின் கருத்தை ஏற்று மத்தியில் நடக்கிற கூட்டத்தை புறக்கணித்தார்கள் என்று சொன்னால், தென்னகத்தின் தலைவன் அகில இந்தியாவின் தலைவராக வர இருக்கிறார் என்பதற்கான அடையாளம் இன்றைக்கு மைய அரசு நம்மை உருவாக்கி காட்டியிருக்கிறது. அதுதான் 40க்கு 40. அதனால்தான் இது பெரியார் மண், அதனால்தான் இது அறிஞர் அண்ணா கட்டி காத்த மண், அதனால் தான் கலைஞர் காப்பாற்றிய மண், அதனால் தான் இன்றைக்கு கலைஞரை பற்றி துவேஷ பிரச்சாரம், என்ன செய்து விட்டார், என்ன செய்து விட்டார், என்ன செய்து விட்டார் என்று என் சகோதரன் மருத்துவர் சொன்னதை போல குப்பன் வீட்டு பிள்ளையும் சுப்பன் வீட்டு பிள்ளையும் ரிக்ஷா இழுக்கிற தொழிலாளி வீட்டு பிள்ளையும் செருப்பு தைக்கிற என் சகோதரன் வீட்டு பிள்ளையும் இன்றைக்கு நான் ITI, நான் டைட்டில் பார்க்கு வேலை செய்கிறேன், நான் சாப்ட்வேர் இன்ஜினியர் என்று கம்பீரமாக டை கட்டி ரோட்டிலே போகிறான் என்று சொன்னால் அந்த உரிமையை பெற்று தந்த ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் என்ற தலைவரும் அண்ணன் தளபதி என்பதை நாம் என்றைக்கும் மறந்துவிடக் கூடாது. எனவே செய்திகள் விரைந்து ஓடுகிற நேரம், மாவட்ட செயற்குழு கூட்டத்தை மாவட்ட செயலர் 3 மணிக்கு கூட்டினார், சொன்னார் 6 மணி வரை அறிவுரை. அது கழகத்தோழர்கள் பணியாற்ற, பொதுமக்களுக்கு பணியாற்றுவதற்கு வசதியாக நம்முடைய அருமை அண்ணன் வேக்கா அவர்கள் இன்றைக்கு தகவல் தொழில்நுட்ப அணியின் சார்பில் மாவட்ட செயலாளர் வழிகாட்டுவதோடு இந்த கூட்டத்தை இங்கு உருவாக்கி இருக்கிறார். இதன் மூலம் நாங்கள் தெரிவிப்பதெல்லாம் என்னவென்றால், கலைஞர் வேறு தளபதி வேறு அல்ல, கலைஞர் வேறு அண்ணன் உதயநிதி என்பது வேறு அல்ல. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் இளைஞரணி செயலாளர், நாளைய தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம், வருங்கால முதலமைச்சர், வருங்கால தலைவர், தளபதியை தொடர இருக்கிறாரே ஆனால் உதயநிதி ஸ்டாலின் கலைஞரின் மகன் என்று சொல்லுவது எங்களுக்கு 100 மடங்கு பெருமை. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் கலைஞரின் தளபதியின் மகன் என்பது 100 மடங்கு பெருமை. ஆனால் கலைஞரின் பேரன் என்று சொல்வது 1000 மடங்கு பெருமையாக நாம் கருதுகிற காரணத்தால் தான் சனாதனத்தை பற்றி பேசிய பொழுது பின்வாங்குவீர்களா என்று கேட்டதற்கு என் உயிரே போனாலும் சரி சனாதானத்தை பற்றி பேசிய பேச்சை பின்வாங்க மாட்டேன் என்று கம்பீரமாக அந்த துணிவு ஆற்றல் நமக்கு எப்படி வந்தது? கலைஞர் என்கின்ற அந்த மாமனிதர் நமக்கு யாத்து தந்த யுத்தம். எனவே இறுதியாக சொல்ல விரும்புவது, அன்பு தலைவர் கலைஞர் பாதி தளபதி பாதி என்று எண்ணுவதை விட இருவரும் ஒருவர்தான். 1976 மிசா காலகட்டத்தில் தளபதி உள்ளே இருக்கிறார், கலைஞர் வெளியே இருக்கிறார். எழுத முடியவில்லை, பேச முடியவில்லை. ஓட்டுநர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், உதவியாளர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். வீட்டிற்கு சமைக்க வந்த ஆள் கூட கைது செய்யப்பட்டு வீட்டு கொட்டடியில் வைக்கப்படுகிறான். நிராயுதபாணியாக இருக்கிறார். என் தொண்டனுக்கு தோழனுக்கு கருத்துக்களை சொல்ல வேண்டும். முரசொலியில் ஒரு கட்டுரை எழுதினா கூட மத்திய சர்க்கார் தணிக்கை செய்கிறது, பாராகிராஃபை நீக்குகிறார்கள், அடிக்கோடிட்டு அடிக்கிறார்கள், எந்த பெயரும் வரக்கூடாது என்று இருட்டடிப்பு செய்யப்பட்ட நேரத்தில் கழகத்தோழர்களுக்கு கட்சியை வளர்க்க கலைஞர் கையாண்ட யுத்தி உலகத்தில் எந்த ஒரு அரசியல் தலைவனுக்கும் வராத யுத்தி. பிப்ரவரி அண்ணா நினைவு நாள் முரசொலியில் எழுதியாக வேண்டும். தணிக்கை செய்யப்படுகிற காலம், மிசா நெருக்கடி, எழுத முடியவில்லை. முரசொலியில் பிப்ரவரி 3 அண்ணா நினைவு நாள் அன்று 4ஆம் தேதி பத்திரிகை முரசொலி எழுதுகிறார், அண்ணா நினைவு நாளுக்கு வராத என் தம்பிமார்கள் என்று எந்தெந்த தொண்டன் சிறைக்கு போயிருக்கிறானோ அவன் பெயரை பட்டியல் போட்டு எழுதி கட்சிக்காரனுக்கு காட்டி இந்த கட்சியை தூக்கி நிறுத்திய தலைவர் டாக்டர் கலைஞர் என்ற அறிவாளி. அவருக்கு நிகராக இன்னொரு தலைவனை அடையாளம் காட்ட முடியுமா? அந்த தலைவன் தளபதி சிறையில் இருந்த பொழுது முரசொலி எழுதினார், மகனே ஸ்டாலின். அந்த கடிதத்துடைய தலைப்பு மகனே ஸ்டாலின், நான் சிறையில் இருந்த பொழுது நீ எனக்கு மகனாக பிறந்தாய். உன் தாய் என் மனைவி சிறை கம்பிகளுக்கிடையே உன் முன்னை காட்டினார். சிறையிலிருந்து கையை நீட்டி உன் முகத்தை வருடி நான் முத்தம் தந்தேன். இன்றைக்கு உனக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறான், எனக்கு ஒரு பேரன் பிறந்திருக்கிறான். நான் எப்படி சிறையில் இருந்து உனக்கு முத்தம் தந்தேனோ மகனே ஸ்டாலின், நீயும் உன் மகனுக்கு சிறையிலிருந்து கையை நீட்டி முத்தம் தாடா. நம் குடும்பமே ஒரு தியாக குடும்பம் என்று எழுதி காட்டிய தலைவர் கோபாலபுரத்து கோமான் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர். இன்றைக்கு அந்த வாரிசு தானே அச்சப்படுகிறார்கள்.
அதனால் தானே துவேஷம் பேசுகிறார்கள், அதனால் தானே குடும்ப அரசியல் என்கிறார்கள், அதனால் தானே இளவரசர் என்கிறார்கள். நீ எத்துணை பட்டம் சூட்டினாலும் சரி, எதிர்காலத்தில் தளபதியை தொடர்ந்து 50 ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆளுகிற வல்லமை அண்ணன் உதயநிதிக்கு உண்டு என்பதை இளைஞர் பட்டாளம் ஏற்றுக்கொண்டது. 1969 அண்ணா மறைகிறார். 67 ஆட்சிக்கு வந்து இரவலாக தந்தடனா உன் இதயத்தை வரும்போது உன் கால் மலரில் வைப்பேன் அண்ணா. கலைஞர் கண்ணீர் விட்டு இதயாஞ்சலி எழுதுகிறார், இரங்கல் கவிதை எழுதுகிறார். 69 எழுதினார். என் தம்பிமார்களுக்கு சொல்லுவேன், கலைஞர் இறந்த 5 ஆண்டுகள் தான் ஆகிறது, ஆண்டின் எண்ணிக்கையாக சொல்லுகிறேன், அவருக்கு இறப்பு இல்லை. 69 எழுதினார், இரவலாக தந்தடனா உன் இதயத்தை நான் வரும்போது உன் கால் மலரில் வைப்பேன் அண்ணா. அந்த தலைவர் மறைகிறார், கவிதை எழுதிய தலைவர் மறைகிறார். கட்சிக்கு தலைவராக தளபதி, நம் தலைவராக தளபதி, தளபதியின் மகனாக தளபதி தன் குடும்ப உறுப்பினர்களை அனுப்புகிறார் முதலமைச்சரிடம், அண்ணா நினைவிடம் அருகே இந்த தலைவனுக்கு அடக்கம் செய்ய இடம் வேண்டும் என்று. பார்க்கிறேன் பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு மறுக்கிறார்கள். செய்தி வருகிறது. கடைசி நேரத்தில் ஒரு யுத்தம். நீதிமன்றத்தை நாடினால் என்ன? வழக்கறிஞர்கள் அழைக்கிறார், நீதிமன்றத்தின் படிக்கட்டுகளை தட்டுகிறார். 12:30 மணிக்கு விவாதம் தொடர்கிறது. 1 மணிக்குள் செய்தி வர வேண்டும். ராஜாஜி ஹாலில் கலைஞருடைய சடலம். கழகத்தொண்டன் கதறுகிறான், அழுதுகிறான், தலைவா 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 என்று. எப்படி காவேரி மருத்துவமனை உள்ளே இருந்த பொழுது எழுந்துவா தலைவா, எழுந்துவா தலைவா, எழுந்துவா தலைவா, எழுந்துவா தலைவா என்று ஒற்றை குரலில் லட்சக்கணக்கான தொண்டன் ஒரு தலைவனுக்கு குரல் எழுப்பினான் என்றால் அது திமுக தொண்டன் டாக்டர் கலைஞருக்கு எழுப்பிய குரல். ஒருவேளை அந்த குரல் அவர் காதில் பட்டிருந்தால் எழுந்து வந்திருப்பார், காதில் பட்டிருந்தால் நடந்து வந்திருப்பார். காரணம், 1000 ஈட்டிகள் தன் கழுத்தை வெட்டினாலும் 1000 அருவாள்கள் தன் நெஞ்சில் குத்தினாலும் கழக தொண்டனை பார்த்து விட்டால் கைகாட்டி சிரிக்கிற ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர். அந்த தலைவனுடைய சடலம் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தை நாடுகிறோம். நீதிமன்றத்தில் நீதிபதி கேட்கிறான், ஒருவேளை நான் அனுமதி தர மறுத்தால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற பலம் தமிழக அரசுக்கு உண்டா? அரசு வழக்கறிஞர் முடிக்கிறான், வேறு வழி இல்லை. நீதிபதி அதற்கு உத்தரவு தருகிறார், அண்ணா சமாதி அருகே கலைஞருக்கு இடம் ஒதுக்கலாம். கலங்கிய கண்ணீரோடு தலைவர், அருகிலே அண்ணன் அன்பரசன் போன்றவர்கள், இடையிலே 1 மணி ஒரே சத்தம், வெற்றி வெற்றி வெற்றி, கலைஞருக்கு இடம் கிடைத்து விட்டது என்று எல்லா தொண்டனும் கூத்தாடுகிறான். நான் அறிந்தவரை தெரிந்தவரை துக்க வீட்டிலும் மகிழ்ச்சியாக ஒரு சிரிப்பு வந்தது என்றால் என் தலைவன் இருந்த இடத்தில் இருந்து கொண்டு கேட்ட அந்த வெற்றி என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அந்த செய்தி கிடைத்தவுடன் தன்னையும் அறியாமல் இரண்டு கையெடுத்து அந்த தொண்டர்களிடம் தளபதி கும்பிட்டார். அந்த அரிய காட்சிதான் இன்றைக்கும் கலைஞர் இறக்கவில்லை, இருக்கிறார், அது தளபதி உருவத்தில் இருக்கிறார் என்பதற்கு அடையாளம். மோனலிசா படத்தை சொல்வார்கள். அதில் காமம் இருக்கும், கவர்ச்சி இருக்கும், புன்னகை இருக்கும், அழகு இருக்கும், சோகம் இருக்கும், வேதனை இருக்கும். அதுதான் மோனலிசா படம். அந்த மோனலிசா படத்துக்கு அடுத்து சோகம், புன்னகை, வெற்றி, மகிழ்ச்சி, ஆனால் தந்தை இறந்து விட்ட ஆதங்கம், இவை ஒரு சேர பார்த்த ஒரு உருவம் நம் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அன்றைக்கு கையெடுத்து கும்பிட்ட அந்த காட்சி மறந்துவிடக் கூடாது. எனவே மீண்டும் சொல்கிறேன், எந்த தலைவனுக்கு எங்கே அடக்கம் செய்ய வேண்டும் என்று வைத்தாரோ, இரவலாக தந்தடனான் இதயத்தை என்று எழுதினாரே பேரறிஞர் அண்ணா மறைவுக்கு நம்முடைய அன்பு தலைவர் கலைஞர், நம்முடைய தளபதி எழுதினார் ஒரு கவிதை. என்ன கவிதை தெரியுமா? தலைவரை பார்த்தால் தலைவர் இருக்கிறார் போ என்பார். நான் போனாலும் சரி, என் சகோதரன் போனாலும் சரி, அமைச்சர் போனாலும் சரி, அப்பா என்று அவர் சொல்ல நாங்கள் கேட்டதே இல்லை. தலைவர், தலைவர், தலைவர். அந்த தலைவர் இறந்த நேரத்தில் நம்முடைய தளபதி சொன்னார், அப்பா என்று ஒரு முறை அழைக்கவா தலைவா. அதுதானே ஒரு தலைவன் என்பதற்கு அடையாளம். ஆயுட்காலம் முழுவதும் அப்பாவை தலைவன் தலைவன் என்று அழைத்த ஒரு மூத்த தொண்டன் இன்றைக்கு திமுகவின் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் என்ற கம்பீர தலைவர். எனவே அண்ணா இரங்கல் கவிதை எப்படி சோகம் நிறைந்ததோ அதைவிட சோகம் அப்பா என்று ஒரு முறை அழைக்கவா தலைவா என்று அவர் எழுதிய அந்த இரங்கல் கவிதை திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் மனதில் பீச்சப்பட்ட யுத்தி, அரசியல் வேகம், அரசியல் யுத்தி. எனவே மீண்டும் மீண்டும் சொல்லுவதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கம், அதனுடைய தொண்டர்கள் கிளை கழகம் முதல் தலைமை கழகம் வரை இந்த கட்டமைப்பை உள்வாங்கி கழக தோழனை கழக தலைவர்களாக வழிநடத்துகிற தலைமை தொண்டன் காஞ்சி மாவட்டத்தில் அண்ணன் தாமோ அன்பரசன் என்ற கம்பீர மனிதன் தலைமையில் இன்னைக்கு கழகம் வெட்டுங்கடையாக கூட்டமாக இருந்தாலும், சார்பணி நிகழ்ச்சியாக இருந்தாலும், இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை என்றாலும், பூத்து கமிட்டி அமைப்பதாக இருந்தாலும், தேர்தல் பணி ஆற்றுவதாக இருந்தாலும், அது நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் 100க்கு 100 வெற்றியை தொடர்ந்து தருகிற ஒரே மாவட்டம் இந்த காஞ்சிபுரம் என்ற பெருமை தொடர்ந்து நடக்கிறது. எனவே 74 மாவட்ட கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிர்வாக வசதிக்காக 74 மாவட்டம் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை. இந்த 74 மாவட்டத்தில் கழக பணி ஆற்றுவதில், கலைஞர் புகழ் பாடுவதில், தளபதிக்கு பெருமை சேர்ப்பதில், ஆனால் உதயநிதிக்கு இளைஞரணியை உறுப்பினர் ஆக்கி தருவதில் 74 மாவட்டத்தையும் விஞ்சிய மாவட்டம் ஒன்று உண்டு என்றால் அண்ணன் தாமோ அன்பரசன் கட்டியாகிற காஞ்சி வடக்கு என்ற மாவட்டம் முதலிடத்தை பெற்ற ஆளுகிற காரணத்தால் அவர்களோடு நாங்களும். நான் சட்டக்கல்லூரி மாணவனாக படித்த போது அண்ணன் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர். இன்றைக்கு நினைத்து பார்க்கிறேன், எந்த நிலையிலும் தன்னிலை மாறாத ஒரு தங்க கலசம் பொது வாழ்வில் உண்டு என்றால் அண்ணன் தாமோ அன்பரசன் என்ற பெருமை. நான் சாதாரண பேருந்தில் பயணப்பட்டு பேச்சாளராக வந்த காலம் தொடங்கி இன்று வரை இப்பொழுது வரை இதை அமர்ந்திருக்கிற அருமை அண்ணன் பகுதி கழக செயலாளர், அன்றைக்கு நகர செயலாளர், நகர்மன்ற தலைவர், இன்றைக்கு மண்டல குழு தலைவர், நம்பிய தொண்டனை காப்பாற்றுவார்கள் என்பதற்கு அண்ணன் அன்பரசன் ஒருவரை கையை நீட்ட வேண்டுமேயானால் இந்த மண்டல குழு தலைவர் வேக்கா என்ற ஒரு மாமனிதர். உன்னிடம் அன்பால் கட்டுப்பட்டோம், நீ அதட்டுவாய் திட்டுவாய் உரிமையோடு, அதே நேரத்தில் அவனுக்கு காட்டுகிற பாசம் உன்னை தவிர மீண்டும் சொல்லுகிறேன், அண்ணாவின் மறுவருவாய் கலைஞரின் மறு உருவாய் எங்களை வழிநடத்துகிற காலம். நாளை காலை என்ன இழைத்தால் நம் உதயநிதி அவர்களோ நம்முடைய தலைவரோ இத்தனை ஆண்டு காலம் கூட்டம் பேசி வருகிறாய், 35 ஆண்டுகள் பேசுகிறாய், பேசி பேசி கட்சியிலே இருந்த காரணத்தால் தான் 3 முறை தஞ்சை மாவட்டத்தில் திருவிடைமருதூர் தொகுதியில் ஒரே தொகுதியில் 3 முறை. நான் என்ன மிட்டா மிராசுவா, கோடீஸ்வரனா, லட்சாதிபதியா, ஆள்பலம் படைபலம் படபலம் ஏதும் உண்டா? இல்லை. ஒரு ஓலை குடிசையில் பிறந்த ஏழை தொண்டன் kovi chezhiyan 3 முறை நின்று வென்று அரசு குரலாக உங்கள் முன்னால் நிற்கிறேன் என்றால் இந்த இயக்கம் தனக்கு தந்த வாய்ப்பு. என்னை நாளை காலை அழைத்து நாடு முழுவதும் பொதுக்கூட்டம் பேசியிருக்கிறாய், சரி, நீ அதிகமாக கூட்டம் பேசிய மாவட்டம் எது என்று என்னை கேட்டால் நான் கண்மூடி கொண்டு சொல்லுகிற ஒரே மாவட்டம் காஞ்சிபுரம், காஞ்சிபுரம், காஞ்சிபுரம். அந்த பயணம் தொடரட்டும் தொடரட்டும் என வாழ்த்தி அனைவருக்கும் நன்றி கூறாட்டி இந்த அளவில் என் பேச்சை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.